யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையை பிறப்பிடமாகவும் இந்தியா சென்னையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பல மாணவர்களின் அன்பை பெற்ற ஆசிரியர் நகுலேஸ்வரன் நவரட்ணம் அவர்கள் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை சிவனடி சேர்ந்தார். அன்னார் மாணவர்களுக்கு கல்வி அளிப்பதை மட்டுமே தனது வாழ்க்கையின் பிரதான குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர். இவர் கங்காசோதி அவர்களின் அன்பு கணவரும் நகுலினி, கங்கவேணி, சிவரட்ணம், நிரோஜன் ஆகியோரின் அன்பு தந்தையும் சிவா, செந்தில் வேலவன், மோகனாம்பிகை ஆகியோரின் அன்பு மாமனாரும் வர்ஷினி, செண்பகம் ஆகியோரின் பேரன்புக்குரிய அப்பப்பாவும் திரு மனோகரன், திரு தற்பரானந்தம் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.